வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு என்னதான் சாதியில சாதியில நம்ம எவ்வளவுதான் போராடிட்டு இருந்தாலுமே நீங்க மக்கள் கிட்ட அந்த சாதிங்கிற பிசாசுங்கிற பேயும் அத குடிச்சுட்டுதான் இருக்குது அத இருக்குங்கிறத பத்தியுமே அதை ஒழிக்கணுங்கிறத பத்தியுமே அழகான ஒரு கவிதையத்தை இப்ப உங்கள் முன் பாடி பகுத்தறிவு பாடலா அதை ஆக்கணும்னு சொல்லி நாங்க வந்திருக்கிறோம் இப்ப ஆரம்பிக்கிறோம் எனக்கு வணக்கம் சாதி அப்படி அப்படிங்கிற பத்தி நான் ஒரு கவிதை கூட இப்ப சொல்ல போறேன் ஆட யாருங்க இப்ப சாதி பாக்குற ஆமா ஆமா

பாணியருக்கு மகாத்மா காந்தி வேளாருக்கு வாபு சிதம்பரம் கவுண்டருக்கு பொன்னர் சங்கரு தேவருக்கு பசுமொன் முத்து சேர்வைக்கு மருதவரு கல்லலூருக்கு பாப்பம்பட்டி மூக்கையா முதலியாருக்கு திருப்பூர் குமரன் போனாருக்கு அழகு முத்து நாடாருக்கு காமராஜர் எஸ் சி தவற எவரு சம்மதம் மணமக்களை தேடி இந்து விளி விளம்பரம் கலப்பு திருமணமா அடுத்துக்கு மேல தலை இருக்காது மாநாட்டொன்றிலும் மிரட்டல் பேச்சு அந்த தொகுதியில் இந்த அழை நிறுத்து இதுங்க அழகு அங்க அதிகம் தேர்தல் கடத்தில் வேட்பாளர் தெளிவு அடா யாருங்க இப்ப சாதி கேக்குறாருங்க இப்ப சாததி கேக்குறா அடா யாருங்க இப்ப சாதி கேக்குறா சாதி கருவறை கல்லுக்கு பூசை பண்ண பூநூல் வார்ப்பாள் தெருகூட்டா சாக்கடி எல்லாம் பியல்லாம் அருந்ததி குடும்பம் ஆனா யாருங்க இப்ப சாதி பாக்குறா யாருங்க இப்ப சாதி ஆனா யாருங்க இப்ப சாதி பாக்குறா யாருங்க இப்ப சாதி பாக்குறா பொறுத்து பொறுத்து பார்த்தா குப்பாயி வெடிச்சான் காதல் கல்யாணம் கலவி கல்வி பூசை பதவி உறவு நட்பு வேலை பகை கட்சி சுடுகாடு இடுகாடு கருமாதி எல்லாத்திலயும் சாதி பார்க்கற நீங்க தாண்டா கலவாடி வணக்கம்